Vijay அவர்கள் அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் மக்களை சந்திப்பாரா மாட்டாரான்னு நிறைய கொஸ்டின் இருந்துச்சு. அப்புறம் 13ஆம் தேதி சந்திக்கலாம், 17ஆம் தேதி சந்திக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா, எப்பயும் போல வீட்டில் இந்த அரசியல் பண்ணுவாருங்களா, அந்த மாதிரி தன்னோட அலுவலகத்துல அவங்களை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்க போறாராம். இது என்ன எனக்கு புதுசா இருக்கு, என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது அவர் இப்போ ரெகுலராக வந்து பனையூர் பனையார்னு சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம் எப்படி வந்து அரசியலை செய்யலாம், அது விஜய் பார்த்து தான் கற்றுக்கலாம்.
அதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா என்ன பண்ணணும், அவங்க கூட அவங்க களத்துல தான் நிற்கணும். மாற்றா இப்போ இந்த தூய்மை பணியாளர் பிரச்சனை கூட அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து அதனுடைய அலுவலகத்தில் பார்க்குறது, இதெல்லாம் எனக்கு என்னன்னு தெரியல. இது வந்து ஒரு அரசியல் தலைவர்கள் அல்லது வந்து ஒரு மக்கள் மதிக்கக்கூடிய அல்ல மக்கள் இந்த அளவுக்கு அவர் போற்றக்கூடிய வகையில அவர் இந்த மாதிரி அரசியல் செய்யறதுங்கிறது நல்ல ஒரு அரசியலான்னு கேட்கிறேன்.
இல்லை, நல்ல அரசியல் கிடையாது தான்.
ஆனா அப்படி என்னதான் பார்த்தாலும் கூட மக்கள்கிட்ட ஆதரவு வந்து நாளுக்கு நாள் கூடிட்டு தானே இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருந்தா கூட 2026ல இது என்னவா இருக்கும், மக்களுடைய ஆதரவு இன்னும் பெருகிட்டு தான் இருக்கு. இந்த இஷ்யூக்கு அப்புறம் கூட கண்டிப்பா விஜய் வந்து இதனால வந்து ரொம்ப பேக் ஆவார்னு பார்த்தா எழுச்சி அதிகமா தான் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, மக்கள் கூட தான் செய்வாங்க. ஒரு சினிமா நடிகராக இருக்காரு. இன்னொன்று அவங்க அவரை ஃபாலோ பண்ணுற அத்தனை பேரும் ரொம்ப எலைட்டான, ரொம்ப எல்லாத்தையும் பாலிடிக்ஸ் ரொம்ப சூப்பராக பார்க்குற ஆட்கள்லாம் கிடையாது. நேச்சராக ஒரு ரோலாக பார்க்குற ஆட்களாக தான் இருக்கும். அவங்க கொஞ்சம் எஜுகேட் ஆக ஆக மாறுவாங்க. சீமான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் வந்து அவங்க அவர் கூட சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு தோணியில் இருந்தவங்க தான். தலைவன் செம்மையாக பேசுறாரு, தலைவன் செம்மையாக பேசுறான்றோம். அப்புறம் அடுத்தடுத்த கட்டமாக ஒரு 5 வருஷம் 6 வருஷம் பயணிக்க அவங்களோட முரண்பாடு ஏற்படும், திரும்ப கட்சியிலேருந்து வெளியேறுவாங்க. இது இந்த மாதிரி தான் நடக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் விஜய்க்கு அப்படி ஒரு ஃபேன் பேஸ் அப்படி இருக்கும். அப்புறம் போக போக கலைஞ்சிருவாங்கன்றது தான் யதார்த்த உண்மை. பாமகவோட கட்சி பேக்ரவுண்ட் என்னவா இருக்குது? பொதுமக்கள் போட போகிறாங்களா? தன்னோட சாதி ஓட்டு தான் நம்பி தான் அவர் பொழப்பு நடத்திட்டு இருக்காரு. மக்களே விரும்பல, வெறுக்கிறாங்க. இது ஒரு விஷயமாவும் யாரும் பார்க்க போகிறதும் இல்லை. இது ஊடகத்தில் பெரிய செய்தாலும் இல்லை. ஏன்னா இவர் ஒரு 10 பேரை வச்சுட்டு அவர் பேசுறதா இருக்கட்டும், அவர் ஒரு 10 பேரை வச்சு பேசுறதா இருக்கட்டும், கட்சிக்கு தான் இழப்பே தவிர பொதுமக்களுக்கு யாரும் இதனால பெரிய இழப்பெல்லாம் கிடையாது.
Color Kannadi cricket, color Kannadi வாய்ஸை தொடர்ந்து கலர் கண்ணாடி மீடியாவை நாங்கள் இந்த தீபாவளிக்கு லான்ச் பண்ணுறோம். இன்னையிலிருந்து முதல் ஷோ வெட்டி பாஸ் ஸ்டார்ட் ஆகுது. Welcome to Vetti Boss. Subscribe to Colour Kannadi Media.
Colour Kannadi வாய்ஸின் அரசியல் அலசல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். அண்ணே வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நான் என்னன்னா, விஜய் அவர்கள் அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் போய் மக்களை சந்திப்பாரா மாட்டாரான்னு நிறைய கொஸ்டின் இருந்துச்சு. அப்புறம் 13ஆம் தேதி சந்திக்கலாம், 17ஆம் தேதி சந்திக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா, எப்பயும் போல வீட்டில் இந்த அரசியல் பண்ணுவார் இல்லைங்களா, அந்த மாதிரி தன்னோட அலுவலகத்தில் அவங்கள கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்க போறாராம். இது என்ன எனக்கு புதுசா இருக்கு, என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
இல்லை, அது அவர் இப்போ ரெகுலராக வந்து பனையூர் பனையார்னு சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம் எப்படி வந்து அரசியலை செய்யலாம், அது விஜய் பார்த்து தான் கற்றுக்கலான்ற மாதிரிலாம் திமுக சார்ந்த ஊடகங்களெல்லாம் பேசுகிறாங்க.
ம்
அதே சமயம் Facebook, ட்விட்டர்லாம் அது வந்து அதுதான் பேசும் பொருளாக இருக்குது.
ம்
இப்போ 27ஆம் தேதி சந்திக்க போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆச்சுன்னா என்னால் தான் ஆச்சு, ஆனால் நீங்கள் நான் வந்து உங்களை பார்க்க வர மாட்டேன், நீ தான் என்ன பார்க்க வரணும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ம் ம் பார்க்க வரணும். ம்.
அரசியலே புது எத்திக்ஸாகவும் இருக்குது.
இது அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? அவங்க கூட அவங்க களத்துல தான் நிக்கணும். மாற்றா இப்போ இந்த தூய்மை பணியாளர் பிரச்சனையை கூட அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து அதனுடைய அலுவலகத்தில் பார்க்குறது, இதெல்லாம் எனக்கு என்னன்னு தெரியல. இது வந்து ஒரு அரசியல் தலைவர்கள் அல்லது வந்து ஒரு மக்கள் மதிக்கக்கூடிய அல்ல மக்கள் இந்த அளவுக்கு அவர் போற்றக்கூடிய வகையில அவர் இந்த மாதிரி அரசியல் செய்யறதுங்கிறது நல்ல ஒரு அரசியலான்னு கேட்கிறேன்.
இல்லை, நல்ல அரசியலில் கிடையாது தான். ஏன்னா இந்த வெள்ள நிவாரணப் பணிகளை வந்து மக்களை வந்து சந்திச்சதா இருக்கட்டும், அவங்களுக்கு எதுவும் நிவாரணம் கொடுக்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு மாற்று அரசியல்னு சொல்கிற மாற்று அரசியல் இதுதானா?
ம்
வீட்லேயே உட்காந்துட்டு பார்க்கறது தானா?
ம்
நீ இப்போ ஒரு பொது வேலையில இறங்கு, வீதியில இறங்கு, வீட்டில் இறங்கு. இப்போ அண்ணா என்ன சொன்னார் இவர்? அண்ணாவிடம் மக்களிடம் செல், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களிடம் இருன்றாரு.
ஆ
நீ எங்கே மக்களிடம் இருக்க? உங்க வீட்டில் தான் எல்லாரும் வரணுன்ற அளவுக்கு தான் நீ வச்சிருக்க.
ஆமா.
அப்போ உன் கட்சி சார்ந்து உனக்கு நீ ஏதாச்சும் இப்போ ஒரு பிரச்சனைனா, இப்போ திமுக என்ன பண்ணும்? மக்களுக்கு நிவாரணம் பண்றாங்கன்னா ஒரு வாட்டர் கேன்ல கூட அவங்களோட பேஜை போட்டு கொடுப்பாங்க. இது இது இந்த கட்சி சார்பாக கொடுக்குறோம், இந்த கட்சி சார்பாக. எந்தெந்த இடத்துலலாம் மக்களுக்கு பணி செய்யறது விஷயத்துல கட்சி எப்படி ப்ரொமோட் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா தலைவர் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வாய்ப்பே இல்லை, மக்களே போக மாட்டேன்றாரு. எல்லாரையும் வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வான்ற மாதிரி தான் கூட்டு வச்சிருக்காரு.
ம்
இப்போ மக்கள் மேலே மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்?
ம்
எல்லாத்தையும் எங்குமே நான் வர மாட்டேன், எங்க வீட்டுக்கு மட்டும் வாங்க அப்படின்றது இது ஒரு எலைட் பாலிடிக்ஸ் தானே.
ம்
ஒரு மக்கள் தலைவர்ன்ற எப்படி இருக்கணும்?
ம்
மக்களோட இருக்கணும், எல்லா பிரச்சனையும் மக்களோட இறங்கி பேசணும், மக்களோட இருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? இப்போ ஒரு ஏதாச்சும் ஒரு படம் நல்ல படம் இருக்குன்னு வச்சுங்க, பைசனா கூட நல்லா இருக்காரு, இல்லை காந்தாரா படம் நல்லா இருக்குன்னா ரஜினிகாந்த் என்ன பண்ணுவாரு? ஃபோன் பண்ணி வீட்டுக்கு இப்போ கூட்டு வர வச்சு அருமையான படம் எடுத்திருக்கீங்க, பயங்கரமான படம் எடுத்திருக்கீங்கன்னு பாராட்டுவார்.
ஆமா.
வீட்டுக்குள்ள உட்கார வச்சு பாராட்டுவார். அந்த மாதிரி தானே இப்போ அந்த அப்போ ஒரு நடிகராகவே தான் இருக்கிறீங்களே தவிர இன்னமும் வந்து நீங்க வந்து ஒரு அரசியல்வாதியா மாறல.
ம்
அரசியலுக்கான எந்த உங்களுக்கு ஒரு ஒரு யூனிக்னஸும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி இருக்கு. அதே மாதிரி அவங்க கட்சிக்காரர் யாருன்னா கேட்டால் வந்து கூட்டம் வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும், இந்த மாதிரினா பல ஆயிரம் காரணங்களை தான் சொல்றாங்களே தவிர போக மாட்டேன்.
ஆ
எம்ஜிஆர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
ம்.
அங்கே சிரஞ்சீவியா இருக்கட்டும், பல்வேறு எலைட் பாலிடிக்ஸ் செஞ்சவங்க கூட இப்போ மக்களை சந்திச்சிருக்காங்க. ஆனா இவர் வந்து திரும்ப மக்களை பாதிக்கப்பட்ட மக்களை கூட்டு வர
ஆனா அப்படி என்னதான் பார்த்தாலும் கூட மக்கள்கிட்ட ஆதரவு வந்து நாளுக்கு நாள் கூடிட்டு தானே இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருந்தா கூட 2026 இது என்னவா இருக்கும்? மக்களுடைய ஆதரவு இன்னும் பெருகிட்டு தான் இருக்கு. இந்த இஷ்யூக்கு அப்புறம் கூட கண்டிப்பா விஜய் வந்து இதனால வந்து ரொம்ப பேக் ஆவார்னு பார்த்தா எழுச்சி அதிகமாக தான் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, மக்கள் கூட தான் செய்வாங்க. ஒரு சினிமா நடிகராக இருக்காரு, இன்னொன்று அவங்க அவரை ஃபாலோ பண்ணுற அத்தனை பேரும் முதல் தர ரொம்ப எலைட்டான, ரொம்ப எல்லாத்தையும் பாலிடிக்ஸ் ரொம்ப சூப்பராக பார்க்குற ஆட்கள்லாம் கிடையாது.
ம்
மேஜராக ஒரு ரோலாக பார்க்குற ஆட்களாக தான் இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் எஜுகேட் ஆக ஆக மாறுவாங்க. இப்போ சீமான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து அவங்க அவர் கூட சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு தோணியில் இருந்தவங்க தான். தலைவன் செம்மையாக பேசுறாரு, தலைவன் செம்மையாக பேசுறான்றோம். அப்புறம் அடுத்தடுத்த கட்டமாக ஒரு 5 வருஷம் 6 வருஷம் பயணிக்க அவங்களோட முரண்பாடு ஏற்படும், திரும்ப கட்சியிலேருந்து வெளியேறுவாங்க. இது இந்த மாதிரி தான் நடக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் விஜய்க்கு அப்படி ஒரு ஒரு பேன் பேஸ் அப்படி இருக்கும். அப்புறம் போக போக கலைஞ்சிருவாங்கன்றது தான் யதார்த்த உண்மை. அதனால நாம் பார்த்துட்டு பயப்படுறது தேவையில்லை. அதனால இனிமேல் பாலிடிக்ஸோட இதே ரூட்டே அதை தான் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல முடியாது.
பார்க்கலாம் விஜயனுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது அந்த திமுக கூட்டணியில தொடர்ந்து இந்த விரிசல் ஏற்படணும்னு நிறைய நிறைய பேர் முயற்சிக்கிறாங்க. பாஜக போன்ற கட்சிகள், அதிமுக நிறைய எதிர்பார்க்குறாங்க. அந்த வகையில காங்கிரசினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வந்து ரீசெண்டா அந்த செம்பரம்பாக்கம் ஏரியில திறப்புக்கு வந்து என்னை கூப்பிடல, ஒரு மக்கள் பிரதிநிதி தான் சேர்மனையோ கவுன்சிலரையோ அல்லது மக்கள் பிரதிநிதி என்னையோ கூப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சிருக்காரு. அதுக்கு துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து இதுக்கெல்லாம் நீங்க போய் பார்க்கணும்னு அவசியம்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது selvaperunthagai கடைசியாக வந்து இப்போ ஊடகங்களை சொல்கிறது என்னென்னா, தவெகவை எப்படியாச்சும் நம்ம கூட்டணிக்கு அலைன்ஸ் போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறதா இருக்கட்டும், ஜோதிமணி வந்து கண்டிக்கிறதா இருக்கட்டும், இவங்க வந்து selvaperunthagai வெளிப்படையாக வந்து பேசுகிறதா இருக்கட்டும், இப்படி பேசும்போது எடை ஆல்ரெடி இபிஎஸ் வந்து எப்படா நம்ம கூட்டணிக்கு வருவான்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷனோட இருக்காரு.
ம் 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 ம்
திடீர்னு இப்படி ஒரு கவுண்டர் கூட வெளியில வந்து இப்படி காட்டிக்கிட்டா பரவாயில்ல, இவங்க தாவேக்கால இருந்து இது திமுக கூட்டணிலேருந்து வெளியே வந்துருவாரு.
ஆனா ஒரு பக்கத்துல எப்படி சொல்றாரு selvaperunthagai அப்படின்னா, முதல்வர் வந்து கடுமையா உழைக்கிறாரு, துணை முதல்வர் அந்த அளவுக்கு களத்துல போய் இறங்கி பணி செய்யறாரு, ஆனா ஒரு சில அதிகாரிகள் பண்றாங்கன்னு சொல்லிட்டு, ஆனா போற போக்குல எல்லா திமுக அனைத்து அமைச்சர்களையும் வந்து கிழிக்கின்னு கிழிக்க தான் செய்யறாரு அவர்.
இல்லை, இந்த அரசியல் ஒட்டி இந்த தேர்தல் வந்துட்டாலே எந்த பக்கம் துண்டு போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு பக்கமும் துண்டு போட்டு இப்படி பேசிட்டே தான் போயிட்டு இருப்பாங்க. திடீர்னு நீங்கள் போயிட்டு முதலமைச்சர் கூட்டு சந்திச்சு பேசிட்டாங்கன்னா ஸ்டோன் மாற்றிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டாக தான் இருக்குமே தவிர அவங்களுக்கும் நிலைப்பாடெல்லாம் கிடையாது.
இப்போ
ஆனால் இது selvaperunthagai விரும்பலாம், ஆனால் ராகுல் காந்தி அப்படி விரும்ப மாட்டார். விஜய் வரணும் அப்படின்ற மாதிரிலாம் விரும்ப மாட்டார். அப்படி ஏன்னா இங்கே இருக்கிற பாலிடிக்ஸில் இங்கே இருக்கிற தமிழ்நாடு இந்தியா கூட்டணி முக்கியமாக கட்டமைச்சது இங்கே இருக்கிற அலைன்ஸ், திமுக அலைன்ஸ் தான்.
ஆனா அப்படின்னா இப்போ காங்கிரஸ் விஜய் கரூர் இஷ்யூல வந்து விஜய்க்கு கால் பண்ணி 15 நிமிஷம் பேசினா சொல்லியிருந்தாங்களே ராகுல் காந்தி.
இல்லை, பேசுகிறாங்க, எல்லா தலைவரும் பேசுவாங்க. மோடி கூட பேசுவார், அதனால கூட்டணி போயிடுவாரா?
ம் ம் அமித்ஷா பேசின தகவல் இருந்தது.
ராகுல் காந்தி கூட எல்லா கட்சி தலைவரும் பேசுவாங்க, எல்லாரும் பேசுவாங்க. அதனால அப்படிலாம் பாசிட்டிவாக பார்க்க முடியாது.
ஓகே,
ஏன்னா ஒரு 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 தேசிய தலைவராக இருக்கும்போது அப்படி பேசுறது நல்ல விஷயம் தான்.
ஸோ அதனால திமுக கூட்டணியில எந்த விரிசலும் ஏற்படாது.
இல்லை இல்லை, என்ன இப்போ வரைக்கும் இது ஏற்படாது, இனிமேல் ஏற்பட்டால் பொறுத்து தான் பார்ப்போம் என்ன நிலவரம் இருக்குன்னு.
ஓகே. அடுத்தது இந்த பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இருந்துச்சு. நம்ம anbumani ramadoss அவர்கள்லாம் இருந்தாங்க. இப்போ அதில் நிறைய மகனுக்கும் தந்தைக்கும் இருக்க நிறைய கட்சியில் விரிசல் ஏற்பட்டுச்சு. அது பெரிய பிரச்சனைகளாக மாறிச்சு. இப்போ செயல் தலைவராக வந்து அவங்களோட மகள் காந்திமதி முன்னிறுத்திருக்காங்க. ஏற்கனவே ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது மாதிரி என்னுடைய குடும்பத்தில் இருக்கவங்க யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நிலையை மாற்றி அன்புமணியை கொண்டு வந்தாங்க. அன்புமணியை அதை செயல் தலைவராக வச்சிருந்தாங்க.
தலைவராக வச்சிருந்தாங்க. அதன் பிறகு இப்போ அவருக்கு அவங்க மகன் அன்புமணியை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தலைவர் பதவியிலிருந்து நீக்கிட்டாரு. ஆனாலும் அவங்க தான் அந்த கட்சின்னு சொல்லிட்டு அன்புமணி ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு. இப்போ செயல் தலைவரா ராமதாஸ் அவர் ஒரு அணியா நியமிச்சதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது யாரும் ஊடகங்களில் பெருசாக கவனிக்கிறதும் இல்லை. முன்ன மாதிரி என்ன மாதிரி மட்டும் தான் பேசுவாங்களே தவிர யாரும் அதை பேச போகிறதும் இல்லை, கவனிக்க போகிறதும் இல்லை. அது அரசியலில் பெருசாக எடுபடுறதும் இல்லை.
ஆனாலும் அப்படின்னு பார்க்க முடியாதுல்ல. அது இவங்க ஒரு
இல்லை, அந்த சொந்த சாதி அவங்களோட பாமகவோட கட்சி பேக்ரவுண்ட் என்னவா இருக்குது? பொதுமக்கள் போட போகிறாங்களா? தன்னோட சாதி ஓட்டு தான் நம்பி தான் அவர் பொழப்பு நடத்திட்டு இருக்காரு. மக்களே விரும்பலை, வெறுக்கிறாங்க. இது ஒரு விஷயமாவும் யாரும் பார்க்க போகிறதும் இல்லை. இது ஊடகத்தில் பெரிய செய்தியாலும் இல்லை.
ம்
ஏன்னா இவர் ஒரு 10 பேரை வச்சுட்டு அவர் பேசுகிறதா இருக்கட்டும், அவர் ஒரு 10 பேரை வச்சு பேசுகிறதா இருக்கட்டும், கட்சிக்கு தான் இழப்பே தவிர பொதுமக்களுக்கு யாரும் இதனால பெரிய இழப்பெல்லாம் கிடையாது. ஏன்னா கட்சியில் இருக்கிற முக்கிய பிரமுகர்கள் இதுவே ஒரு பொழப்பா நம்பிட்டு நடா பண்ணுறதுன்னு இருக்கும்போது இது ஒரு சிக்கலாக தான் இருக்குமே தவிர பெருசாக இது யாரும் ஊடகங்களை பெருசாக பார்க்குறதும் இல்லை, பேச போகிறதும் இல்லை.
ம் பார்க்கலாம். பாமகவுடைய கட்சி இப்ப அதிமுக வரை இழுபறியில இருக்கா அல்லது பாமக கட்சி
இல்லை, கட்சி பாமகன்ற கட்சி திரும்ப பாஜகவோட போயிடும், அவ்வளோதான், ஒன்றும் இல்லை அதில்.
போயிடும்? Okay okay. தொடர்ந்து இது போன்ற அரசியல் தகவல் தெரிந்து கொள்ள கலைஞர் வாய்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.